Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு Nifty and Bank Niftyயோட monthly expiry வால்டெலிட்டியாக இருக்குமா இல்லை ட்ரெண்ட் பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா, இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ்லாம் என்ன, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்றைக்கி Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலும் சரி, எஸ்டர்டே வீடியோலும் சரி, twenty five thousand eight eighty ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும், பிவோட்டாகவும் ஆக்ட் ஆகும். breakout ஆச்சுன்னா twenty five thousand nine forty nine fifty போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது நம்ம கிளியராக சொல்லியிருப்போம். இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே Nifty அண்ட் பேங்க் Niftyயில் நம்ம லெவல்ஸ் கொடுக்குற மாதிரி மார்னிங் கிளியராக லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் எயிட்டிங்கிறது ஃப்ளாட்டோ கேப்பில் ஓப்பன் ஆனால் இந்த இடம் ரியாக்ட் ஆகும். ஒன்ஸ் breakout ஆச்சுன்னா டைரெக்டாக twenty five thousand nine forty போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அது ஒரு நல்ல மொமெண்டம். அந்த மொமெண்டம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரீமியம்லாம் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் நல்ல ஒரு ட்ரெண்டிங் மூவ் கொடுத்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணியிருப்போம் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. இன்னுமே மார்க்கெட் ஹை லெவலில் சப்ஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. ப்ரீமியம் எதுவுமே டிகே நடக்கல. கால் ஆப்ஷன் சைடில் ப்ரீமியம் ஒன்றும் எக்ஸ்ட்ரா இருக்குங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி ரைட்டாக இருக்குங்கிறது சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டேலி ஆனது சொல்லியிருப்போம். ஏன் அப்படின்னா கால் ஆப்ஷன் சைடில் பையிங் ப்ரெஷர் இருக்கனால அந்த ப்ரீமியம் வந்து அந்த எஃபெக்ட் இருந்துக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் compare with put right call ரைட்டோட ப்ரீமியம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அது வந்து கரெக்டாக டூ ஓ கிளாக் ஆகும்போது டேலி பண்ணதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் மார்க்கெட் வந்து ஒரு கன்சால்டேஷன் பேசஸில் இருக்குங்கிறது. அடுத்த ஒன் ஹவர் அதே மாதிரி தான் இருந்திருக்கும். மார்க்கெட்டில் நம்ம Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்டிங் மூவ் கொடுத்துட்டா திருப்பியும் ப்ரைஸ் வந்து ஒரு ரேஞ்ச் எப்போவுமே கிளியர் பண்ணும். அதேமாதிரி ஃபால் ஆகிட்டா ஒரு ரேஞ்ச் கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறமா தான் either break out or break down நடக்கலாம்னு decide பண்ணுவாங்க. இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் நாஸ்டாக் வந்து one point three six percent positive trade ஆகிட்டு இருக்கு. டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா zero point five percent positive trade ஆகிட்டு இருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்க அப்படின்னா zero point eight five percent positive trade ஆகிட்டு இருக்கு. கிஃப்ட் Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து ப்ளஸ் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. இன்னைக்கான F I data and D I datas பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து இன்னைக்கு வந்து கேஷ் மார்க்கெட்டில் வெறும் ஐம்பத்தஞ்சு கோடி செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி பையிங்கில் இருக்காங்க. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Niftyயில் நம்ம டெலிகிராம் சேனலில் இன்டிமேட் பண்ணும்போதே சொல்லியிருந்தோம் நாளைக்கு நியர் டு expiryயில் இருக்கும். நியர் டு expiryயில் இருந்துமே டைம் வந்து ஆல்மோஸ்ட் ஒன் ஓ கிளாக் ஆகுது. கால் ரைட்டர்ஸ் ஒன்றும் பெரிய லெவலில் வரலன்னு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து கால் ரைட்டர்ஸ் லைட்டாக ஹேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரீமியம் டேலி ஆனதையும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம்.
இப்போதைக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் ஸ்டேடல் இருக்குது, followed by twenty six hundred, twenty six two ஹண்ட்ரடில் கால் ரேட் ஹெவியாக இருக்குது. புட் ரைட் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் மார்னிங் ரேலி ஆகும்போதே டுவெண்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரடில் ஹெவி ரைட்டிங் இருக்குது, followed by twenty five eight ஹண்ட்ரடில் இருக்குது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு டைட் ரேஞ்சில் இருக்காங்க. நாளைக்கு ஒரு ரேஞ்சுக்குள்ளே வால்டிலிட்டி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா செகண்ட் ஹாஃபில் ட்ரெண்டு பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நம்மளோட ஸ்டேடோட ப்ரீமியம் பார்த்துக்கோங்க. நம்ம மார்னிங்லேருந்து இன்டிமேட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸ்டேடோட ப்ரீமியம் ஃப்ளக்சுவேஷன் தான் ஆகுதே ஒழிஞ்சு பெரிய லெவலில் டிகே ஆகலன்னு. செகண்ட் ஹாஃபில் ஒன் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ் இருந்த ஸ்டேடலோட ப்ரீமியம் அப்படியே டி முப்பது பாயிண்ட் டிகே ஆகி ஒன் ஃபார்ட்டியில் வந்து க்ளோசிங் வச்சிருக்காங்க. expiry டேல என்ன ப்ரீமியம் இருக்கணுமோ அந்த ப்ரீமியம் கரெக்டாக இருக்குது. Nifty க்கு பொறுத்த வரைக்கும் நான் டென் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். Nifty பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து அந்த breakout ஆனதுக்கப்புறம் twenty five thousand nine twenty support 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 act ஆகுது. Previous nine twenty resistance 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 act ஆனது இப்போ சப்போர்ட் ஆக்ட் ஆகுது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் twenty five thousand nine twenty சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும், சாரி பிவோட்டாக ஒர்க் ஆகும். ஒன்ஸ் அது பிரேக் டவுன் பண்ணால் இன்றைக்கி காலையில் breakout ஆன level twenty five thousand eight seventy, அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா twenty five thousand seven eighty, final level பார்த்தீங்கன்னா support twenty five thousand seven twenty. அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டே ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். பட் ப்ரீவியஸாக இந்த இடத்துல சப்ஸ்டெயின் ஆகி தான் ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகிருக்கனால ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக நாளைக்கு மார்னிங் எது ஆக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா twenty six thousand forty first ரெசிஸ்டன்ஸாக act ஆகும். அதுக்கப்புறம் அன்றைக்கி இருந்த அந்த double top pattern twenty six thousand hundred, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா twenty six thousand one seventy. அது பிரேக் ஆச்சுன்னா next twenty six thousand two forty two வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லெவல்ஸை கிளியராக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது Nifty பொறுத்த வரைக்கும் கிஃப்ட் Nifty என்ன சொல்லுது, ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் ஓப்பனிங்கில் இருக்குது, இல்லை பாசிட்டிவ் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் ஓப்பனிங் இருக்குது. நல்ல ஒரு பையிங்க்கு ப்ரைஸ் வந்து ஹையர் லெவலில் சப்ஸ்டெயின் ஆயிருக்கு. எகைன் breakout நடந்தால் twenty five twenty six thousand forty twenty six thousand hundred வரைக்கும் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. Scenario number one. Scenario number two, open ஆகும்போதே கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ப்ரைஸ் டைரெக்டாக ரீச் ஆச்சுன்னா இந்த லெவலில் ட்ரெண்டு ஒரு திருப்பி எகைன் டபுள் டாப்போ இல்லை நெகட்டிவ் ரிஜெக்ஷன் வந்தால் எகைன் இங்கேருந்து ட்ரெண்டு ஷார்ட் டேர்மில் ட்ரெண்ட் ரிவர்ஸல் ஆகி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. Scenario number two. Third scenario பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோன் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இந்த எயிட்டி பாயிண்ட்ஸ் ஜோனில் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருந்தால் ட்ரேட் அவாய்ட் பண்ணிடுங்க. மந்த்லி expiry ஃபாஸ்டஸ்ட் டிகேவாக இருக்கும். breakout ஆர் பிரேக் டவுனில் செகண்ட் ஹாஃபில் கூட உங்களுக்கு ஈஸியாக சான்சஸ் கொடுக்கும். இந்த ஜோனுக்குள்ளேயே ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா just fluctuation twenty fifteen points ஃப்ளக்சுவேஷனில் premium வந்து ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் நடத்துறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் எய்தர் இந்த ஜோனை breakout ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த ஜோனில் ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த ஜோனில் இருக்கும்போது சினாரியோ நம்பர் த்ரீ ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது.
இன்கேஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ப்ரைஸ் வந்து அப்படியே ஃபாலோ ஆகிட்டே வருது அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டியை பிரேக் டவுன் பண்ணணும் டெசசிவாக. அப்புறம் இங்கே ரீடெஸ்ட்டோ இல்லை பிரேக் டவுன் ஆகும்போதோ ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நைன் ஃபிஃப்டிக்கு மேலே ஃபோக்கஸ் எஸ்எல் வச்சுட்டு இந்த ஷார்ட் என்ட்ரியை இங்கே ஃபோக்கஸ் பண்ணணும். நாளைக்கு ஒரு நியூ ஆல் டைம் ஹை போகிறதுக்கான பாசிபிலிட்டியோ இல்லை ட்ரெண்டிங்கான பாசிபிலிட்டியோ நாளைக்கு morning first one hour market open ஆனதுக்கப்புறம் எப்படி பையிங் ப்ரெஷர் இருக்குன்னு பற்றி தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போதைக்கு நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாங்கிற சினாரியோ மட்டும் சொல்லியிருக்கேன். மார்க்கெட் ஹவர்ஸில் நெக்ஸ்ட்டு ட்ரெண்டிங் பிடிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருந்தால் ப்ரீமியம் கால்குலேஷன் வச்சு நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். மறக்காமல் டெலிகிராமை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Bank-nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட்லேயே புட் ரேட் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் ஸ்டாடில் இருக்குது. Followed by fifty eight five ஹண்ட்ரடில் கால் ரேட் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் மேலே நாளைக்கு டூ ஹண்ட்ரடுக்கு மேலே சப்ஸ்ட் ஃபிஃப்டி எயிட் டூ ஹண்ட்ரட் மேலே சப்ஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி எயிட் தௌசண்டில் இருக்க கால் ரேட்டர்ஸும் அன்வைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. Bank-nifty பொறுத்த வரைக்கும் fifty eight thousand fifty eight thousand five ஹண்ட்ரடுக்குள்ளே trade ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பேங்க் நிஃப்டியில் first five minutes time frame வச்சுருக்கேன். Bank-nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்னிங்கே கிளியராக சொல்லியிருந்தோம், ஃபிஃப்டி செவன் நைன் ஹண்ட்ரட் வந்து பிவோட்டாக ஒர்க் ஆகும்னு. ஒன்ஸ் நல்ல ஒரு பையிங் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணுச்சுன்னா ஃபோக்கஸ் பண்ணால் நல்ல ஒரு மொமெண்டம். இந்த மொமெண்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியத்தில் அட் the மணி ப்ரீமியமே ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட் மூவ் ஆயிருக்கு. ஐடிஎம் ப்ரீமியம்லாம் ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிருக்கு. இந்த மாதிரி தான் Bank-nifty வந்து ஒரு லெவலை breakout பண்ணால் அடுத்த லெவல் வரைக்கும் ஈஸியாக ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ டென் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். பேங்க் நிஃப்டியில் நாளைக்கு பிவோட்டாக ஒர்க் ஆக போகிற இடம் வந்து two fifty eight thousand two செவன்ட்டிலேருந்து three hundred previous resistance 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 break out ஆகும்போது சப்போர்ட்டு, திருப்பி பிரேக் டவுன் ஆகும்போது ரெசிஸ்டன்ஸ். இத்தனை டைம் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆனது இன்றைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுது. க்ளோசிங்கும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது. மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸு, இந்த ரெசிஸ்டன்ஸை breakout பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. Bank-nifty பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் டூ செவன்ட்டிலேருந்து fifty eight thousand three hundred ரெசிஸ்டன்ஸாக act ஆகும், பிவோட்டாகவும் ஆக்ட் ஆகும், ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் ஆகும். ஒன்ஸ் breakout பண்ணிடுச்சுன்னா fifty eight thousand five eighty seven highest open interest இருக்க strike. Once market again new all time high வைக்கணும்னா fifty eight thousand eight sixty nine second resistance, final resistance fifty nine thousand ninety one final resistance. சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கரெக்டாக பையிங்க்கு retracement break out, retracement level support, previous support, previous support zone, break down ஆகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆன ஜோன். திருப்பி இந்த இடம் வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்ட் சப்போர்ட்டாக ஒர்க் ஆகும். Fifty eight thousand five seventy five second சப்போர்ட்டாக ஒர்க் ஆகும். ரேர் சினாரியோவில் fifty seven thousand two hundred சப்போர்ட்டாக ஒர்க் ஆகும். Bank-nifty பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் இருக்கனால Clear two hundred to nine hundred, three hundred points consolidation zone. Trade avoid பண்ணும். இந்த ஜோனில் ட்ரேட் ஆச்சுன்னா ட்ரேட் அவாய்ட் பண்ணும். கிளியராக breakout கொடுத்தாங்க அப்படின்னா fifty eight thousand two twenty அந்த ஜோன் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணுச்சு அப்படின்னா four hundred first target fifty eight thousand eight seventy வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த லெவலில் எங்கேயாச்சும் ரிஜெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா எகைன் ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் two சிக்ஸ்டியை touch பண்ணுறதுக்கான ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. Scenario number three, again trending move கொடுத்துச்சு அப்படின்னா இந்த லெவலில் breakout பண்ணும்போது breakout அண்ட் ரீடெஸ்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும். நாளைக்கு நியர் டு expiry யில் இருக்கனால அட் the மணியில் ட்ரேட் பண்ணும்போதே ஈஸியாக ஒரு மொமெண்டமாக கேட்ச் பண்ண முடியும். அதனால் clear support and resistance draw பண்ணி கொடுத்துருக்கேன். கன்சல்டேஷன் ப்ராசஸில் இருக்கும்போது ட்ரேட் அவாய்ட் பண்ணணும். பையிங் வந்துருச்சுன்னு தெரிஞ்சால் ரீட்ரேஸ்மெண்ட்டில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.